வணக்கம், நான் மூர்த்தி, Airport Moorthy, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. ஜூன் முப்பது மேலவளவு போராளிகள் நினைவு நாள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மேலவளவு கிராம ஊராட்சி மன்ற தலைவர் பதவி என்பது பொது தலைவர் பதவியாக இருந்தது. அதிலே தொடர்ந்து கள்ளர்கள் தலைவர்களாக வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த மேலவளவு ஊராட்சி மன்றம் தனி வார்டாக மாறியது. எனவே அங்கே இருக்கிற கள்ளர்கள், இந்த பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிற பறையர்கள் யாரும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது, நாங்கள் மீண்டும் இதை மாற்றி பொது தொகுதியாக மாற்றிவிடுவோம் என்று மிரட்டி வைத்திருந்தனர். இதன் அடிப்படையில் பல தடவை தேர்தல் அறிவிக்கப்பட்டு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத நிலை இருந்தது. ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று நடந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஐயங்கருப்பனும் திமுக சார்பாக மேலவளவு முருகேசனும் போட்டியிட்டனர். இதில் திமுக மேலவளவு முருகேசன் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவுடன் உன்னை கொன்று விடுவோம், உனக்கு தலை இருக்காது என்று மிரட்டல்கள் வந்தது. உடனே அவர் அன்றைய முதல்வரும் மேலவளவு முருகேசனின் கட்சி தலைவருமாகிய கருணாநிதியை சந்தித்து என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு வழங்குங்கள் என்று கோரியிருந்தார். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று வந்த முருகேசன் உட்பட ஐந்து நபர்களை பேருந்திலிருந்து இறக்கி கழுத்தை அறுத்து கொன்றனர். இது நடந்து ஒரு சில மணித்துளிகளில் இன்னொரு நபரும் கொல்லப்பட்டார். அன்று ஏழு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த ஏழு நபர்கள் கொலை என்பது இந்திய அளவில் பெரும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கில் நாற்பத்தி ஒரு நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அந்த விசாரணையில் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி ஒன்று பதினேழு நபர்கள் பதினேழு நபர்களுக்கு ஆயுள் தண்டனையும் இருபத்தி மூணு நபர்களை விடுவித்தும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதில் ஒருவர் இறந்து போயிருந்தார். இந்த நிலையில் அந்த தண்டனைக்குள்ளான பதினேழு பேர் உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் செய்தனர். நம் தரப்பிலிருந்தும் அந்த இருபத்தி மூணு பேர்கள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து நம் தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கிடையே அவர்களுக்கு அந்த பதினேழு நபர்களுக்கு நீதிமன்றம் பிணை வழங்கியது. அந்த பிணையை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த விசாரணை நடந்து கொண்டிருந்த போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம் தரப்பு வக்கீல்களை அந்த எதிர்த்தரப்பினர் மிரட்டுகின்ற பயமுறுத்துகிற வகையில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அப்போது நான் தான் சென்று அதை சரி செய்தேன். இதற்கு தமிழினன் இன்று வரை சாட்சியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதினேழு நபர்களின் தண்டனையை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த இருபத்தி மூணு பேர்களை பேர்கள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து அரசு அப்பீல் செய்யாதது மிகவும் வருந்தத்தக்கது என்றெல்லாம் நீதிமன்றம் சொல்லியது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா பிறந்த நாளை ஒட்டி மூன்று நபர்கள் இந்த சிறையில் இருந்த பதினேழு பேர்களில் மூன்று நபர்கள் நன்னடத்தை விதிகளின்படி விடுவிக்கப்பட்டார்கள். அதில் ஒருவர் இறந்துவிட்டார். மற்றும் மற்றும் பதிமூணு நபர்கள் சிறையில் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புல்லான் என்கிற செல்வம் சட்டமன்றத்தில் அந்த மேலவளவு கொலையாளிகளை பதிமூணு பேரும் நன்னடத்தை விதிகளின்படி விடுவிக்க வேண்டும் என்று ஒரு சட்டமன்றத்தில் பேசினார். இதை எதிர்த்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பெரிய புல்லான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே தண்டனை பெற்றிருக்கிற இவர்களை விடுவிக்க கூடாது, இவர்களெல்லாம் அபிச்சுவல் அஃபண்டர்ஸ் என்று நாங்கள் உள்துறை செயலாளரை சந்தித்து மனு கொடுத்தோம். ஆனால் இதை முக்கியமாக எதிர்க்க வேண்டிய அந்த நபர் இதற்கு மறைமுகமாக ஆதரவாக இருந்தார் என்பது எங்களுக்கு பின்னாளில் தான் தெரிய வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் ஒன்பது அந்த பதிமூணு பேர் விடுவிக்கப்பட்டார்கள். இதை அறிந்த ரத்தினம் அவர்கள், இந்த வழக்கை நடத்திய ரத்தினம் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை சீர்குலைக்க எவிடன்ஸ் அமைப்பிலிருந்து ஒரு அஃபிடவிட்டை கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரின் மனைவியிடம் ஒரு கையெழுத்து வாங்க முற்பட்டார்கள். அவர் போட மறுத்து ஒரு வங்கியில் ஒளிந்து கொண்டார். அப்பொழுது அவர் அந்த கிராமத்து மக்களுக்கு போன் செய்து அவர்களை வர வைத்தவுடன் அவர்கள் அந்த அஃபிடவிட்டை வாங்கி எங்க வக்கீல்கிட்ட காமிச்சிட்டு, இதுல வேணா நாங்க கையெழுத்து போடுறோம், நீங்க எதுக்கு இந்த மாதிரி வந்து கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கள் விரட்டி அடித்தார்கள். இப்படி இந்த வழக்கு நடக்கக்கூடாது என்று பல முனைகளில் ஒரு சூழ்ச்சி வேலைகள் நடைபெற்றன. அதாவது இவர்களுடைய விடுதலையை யாரும் எதிர்த்து விடக்கூடாது என்று பல வகைகள் சூழ்ச்சி வேலை நடைபெற்றது. இந்த நிலை அந்த மேலூர் பகுதியில் இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்து தேர்தல் போதும் கூட நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், எனவே நீங்கள் தேர்தலில் நிற்கக்கூடாது என்று அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் சொன்னோம், நான் அதாவது நாங்கள் பறையர் சார்பாக, அப்படி என்றால் சென்னையிலே பறையர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், இங்கே எதற்கு உங்களுடைய தலைவர் உங்களுடைய தேவர் சிலை, எனவே இந்த சிலையை கோணி போட்டு மூடுவோம் என கூறி பதின பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து ஒரு பெரிய போராட்டத்தை நந்தனத்தில் நடத்தி கைது செய்யப்பட்டோம். இப்படி இந்த வழக்கில் பல மர்ம முடிச்சுகள் உள்ளன. இந்த கொலை நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கூட மதுரை மீனாட்சி அம்மன் புகழ்பெற்ற மதுரையில் இருக்கிற ஒரு மருத்துவமனையின் மருத்துவரை இந்த கொலையை சொல்லி வளர்ந்த ஒருவர் இரண்டு முறை சந்தித்திருக்கிறார் அந்த மருத்துவமனையில். அதன் உடன் சென்றவர்கள் இன்னும் மதுரையில் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல மர்ம முடிச்சுகள் இந்த மேலவளவு முருகேசன் படுகொலையில் நடந்தன, இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறன. எனவே நான் ஒன்றை தெளிவாக கேட்கிறேன், ஒரு மலையாளிக்கும் ஒரு தெலுங்கனுக்கும் ஒரு கன்னடனுக்கும் ஓட்டு போடுகின்ற இந்த உயர் சாதி மேல் சாதி என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவர்கள், இந்த மண்ணின் மைந்தன் நின்றால், ஒரு பறையன் நின்றால் அவனுக்கு ஓட்டு போட இந்த சமூகம் மறுக்கிறது. இது இந்த சமூகத்தின் மிக கீழான நிலை. இன்றைக்கு தமிழகத்தில தமிழகம் இந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இதுதான், இந்த உட்சாதி பகைதான். எனவே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள், இந்த நாடு நன்றபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இந்த உள்சாதி முரண்களை மறந்து கலைந்து நாம் தமிழர்களாக என்றைக்கு ஒன்றுபடுகிறோமோ அன்றைக்குத்தான் தமிழகத்திற்கும் நல்ல காலம் விடிவு காலம் பிறக்கும், தமிழனுக்கும் விடிவு காலம் பிறக்கும். எனவே ஜனநாயகவாதிகள் ஓர் அணியில் நிற்க வேண்டும். இதற்கு இந்த இந்த ஒற்றுமை வளர்வதற்கு பறையர் பேரவையை சார்ந்த நாங்கள், புரட்சி தமிழகம் இயக்கத்தை சார்ந்த நாங்கள் என்றும் இதற்கு உறுதுணையாக இருப்போம். எனவே நாம் தமிழர் என்ற அடிப்படையில் இங்கே இருக்கிற தமிழ்ச்சாதிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த நாளில் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.